வாடி கண்டியில இருந்து கும்பகோணம் வந்து இளமையிலே கல்வி பயில முடியாமல் நாடக கம்பெனியிலே போய் நடித்து ஒரு தலை சிறந்த நடிகனாக மாறி தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு 10 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை நடத்திய அந்த தலைவருக்கு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த பிறந்தநாள் விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ தலைவர் இந்த நாட்டிலே பிறந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். ஆனால் மறைந்தும் கூட மக்களுடைய இதயங்களிலே என்றைக்குமே இதய இதயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எல்லாரும் எம்ஜிஆர் சிறப்பை பற்றி இங்கே பேசினார்கள். எம்ஜிஆர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த சமதர்மம் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எல்லாம் இந்த சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கினார். முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே மக்களுக்கு நல்ல அரிசி உணவை கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். வெற்றி பெற்ற உடனேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்களை தீட்டுவதற்காக அரசாங்கத்தினுடைய அலுவலர்களை, IAS அதிகாரிகளை அழைத்து பேசுகிறார். அப்பொழுது அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல ஒரு பெயிண்டர் பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் நேரடியாக புரட்சி தலைவரிடத்தில் வந்து சொல்லுகிறார், நான் உங்களுடைய தொண்டன், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்னும் கஞ்சி கூழும் தான் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரிசி சாப்பாடே பார்க்க முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே எப்படியாவது விழா காலங்களில் மட்டும்தான் அரிசி சாப்பாடு உண்ணுகிற நிலை இருக்கிறது, எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு அரிசி சாப்பாடு கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்ன உடனே ஒரு சாமானிய தொண்டன், ஒரு ஏழை சொன்ன உடனே அரசாங்க அதிகாரிகளை நடத்துகிற அந்த கூட்டத்தில் அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் அரிசி கிடைப்பதற்கு எத்தனை நிதி வேண்டும் சொல்லுங்கள், நான் தருகிறேன் என்று சொல்லி 100 கோடி கேட்ட உடனே 200 கோடி கொடுத்து அனைத்து பகுதிகளிலும் நியாய விலைக்கடையை உருவாக்கி அரிசி உணவை ஏழை எளிய மக்கள் உண்ணுகிற அந்த நிலையை உருவாக்கிய தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால்தான் இன்னைக்கு மக்களுடைய இதயங்களிலே நீங்காமல் இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, முதல்ல கிராம நிர்வாக அலுவலர் இப்ப இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன நிலைமை? மணிகாரர், வில்லேஜ் முன்சிப், அவர்கிட்ட போய் ஒரு கையெழுத்து வாங்கணும்னா கை கட்டி கூனி குறுகி நிக்கணும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவன் போய் அந்த கிராம முன்சிப்பை பார்க்க முடியாது. ஆனால் ஒரே கையெழுத்தில் அனைத்து அந்த கிராம முன்சிப்களை எடுத்துவிட்டு டிஎன்பிஎஸ்சி மூலமாக, tamilnadu பப்ளிக் சர்வீஸ் மூலமாக அந்த கிராம நிர்வாக அலுவலர்களை நியமித்து இடஒதுக்கீடின் அடிப்படையில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவன் இன்றைக்கு கிராம நிர்வாக அதிகாரியாக பணியாற்றுகிறான் என்றால் அந்த உத்தரவை தந்தது யார்? நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வேற யாரும் இதை செய்ய முடியல. எல்லா ஆட்சி காலத்திலும் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் ஒரே உத்தரவுல இந்த உத்தரவு கொடுத்தாங்க. தன்னுடைய இளமை காலத்துல பசியால் பட்டினியால் பள்ளிக்கு போய் கல்வியை பயில முடியவில்லை. இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்பதற்காகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது என்று அதிகாரிகள் சொன்னார்கள். ஆனால் நான் செயல்படுத்தி காட்டுகிறேன் என்று சொல்லி அன்றைக்கு எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி குழந்தைகளை பிச்சைக்காரனாக்கிறார் என்று முதலமைச்சரை பற்றி கேவலமாக பேசுகிற பொழுது அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு ஐநா சபையிலேயும் மற்ற உலக நாடுகளிலும் அந்த திட்டம் இன்றைக்கும் செயல்படுத்துகிறது என்று சொன்னால் அதுதான் மனிதாபிமானமிக்க மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால்தான் இப்படிப்பட்ட விழாக்களை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சிலதை மட்டும் நான் சொல்லு, ஏன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட அந்த தலைவருக்கு நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்னைக்கு 108வது ஆண்டு பிறந்த நாள் விழாவை எடுக்கிறோம். அவர் மறைந்து விட்டார். மறைந்ததற்கு பின்னால் அவருடைய அரசியல் வாரிசாக நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். எந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவினுடைய வழியிலே ஏழையினுடைய சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று ஆட்சி நடத்தினாரோ அந்த ஆட்சியை நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காகவே பல நல்ல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினார். ஆட்சிக்கு வந்தவுடனே புரட்சி தலைவி அம்மா என்ன பண்ணாங்க? கருணாநிதி கொண்டு வந்த சாராய கடையை ஒழிப்பதற்காக கையெழுத்திட்டு ஒழித்தார். அடுத்தது பெண் குழந்தை பிறந்தால் மற்ற சேலம், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில குழந்தை பிறந்தா கள்ளிப்பாலை ஊத்தி கொன்னுருவாங்க. அந்த நிலை வரக்கூடாது, பெண் திசு கொலை இருக்கக்கூடாது என்பதற்காக பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் என்ற திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்தாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி வைப்பு தொகை கொடுத்து அந்த பள்ளி படிப்பை முடிந்து திருமணமாவதற்கு உதவி செய்த தாய் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. வளர்க்க முடியலையா, கொண்டு போய் தொட்டில் குழந்தைக்கு நீங்க போடுறீங்களா, போட்டுக்குங்க, அதே நான் வளர்த்துகிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையும் வளர்த்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்துல என்ன எல்லா திட்டங்களும் வந்தது. பள்ளியிலே படிக்கிற குழந்தைகளுக்கு காலணியிலிருந்து லேப்டாப் வரைக்கும் வழங்கப்பட்டது. திருமண நிதி உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் வழங்குற திட்டம், எல்லா திட்டமும், பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிள் வழங்குற திட்டம், இலவசமாக அரிசி வழங்குற திட்டம், எல்லா திட்டமும் ஏழை மக்களுக்காகவே புரட்சி தலைவர் பணியில அம்மா திட்டத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல ஆட்சி நடத்தினார். இன்றைக்கும் ஒரு ஆட்சி இருக்கிறது. அம்மா மறைவுக்கு முன்னால் அண்ணன் edapadiyar ஆட்சி செய்தார். இன்றைக்கு பொங்கல் நடந்து கொண்டிருக்கிறது. பொங்கல் முடிந்திருக்கிறது. இந்த பொங்கலில அண்ணன் edapadiyar ஆட்சியில 2500 ரூபாய் கொடுத்தாங்க. இன்னைக்கு என்ன கொடுத்தது? கிட்டத்தட்ட 75% பேர் தான் அவன் கொடுத்த அரிசியும் அவன் கொடுத்த கரும்பையும் வாங்கி இருக்கிறாங்க. மீதி யாருமே வாங்கல. இன்னைக்கு அந்த நிலைமையில மக்கள் இருக்காங்க. அதை கூட வாங்கி பொங்கல் வைக்க முடியாத நிலையில இருக்கிறாங்க. ஆக இந்த அரசு தேர்தல் அறிக்கையில சொன்னது ஒண்ணு, இன்றைக்கு செய்யறது ஒண்ணு. 525 வாக்குறுதிகளை இந்த அரசு கொடுத்தது. ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிர்களுக்கும் உரிமை தொகை 1000 வழங்கப்படும் சொன்னான். 2 கோடியே 15 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. அதுல 1 கோடியே 6 லட்சம் பேருக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. சட்டசபையில உதயநிதி ஸ்டாலின் சொல்ற. மீதம் இருக்கிறவர்களுக்கு தகுதி இல்லையா? நான் இங்க இந்த கூட்டத்தில் இருக்கிற பார்த்து கேட்கிறேன், நிறைய பேர் இங்கே தகுதி இருந்தும் கூட இந்த அரசு மகளிர் உதவி தொகை வழங்காமல் இருக்கிறது. அதே போல நம்முடைய ஆட்சி காலத்தில் அண்ணன் edapadiyar ஒரே கையெழுத்துல 5 லட்சம் பேர் முதியோர் உதவித்தொகை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஆட்சியில கொடுத்த அந்த மகளிர் உதவி, அதாவது ஓய்வூதியத்தை, முதியோர் உதவித்தொகையை இந்த அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் edapadiyar சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தா மகளிர் உதவித்தொகை 1500 கொடுக்குறேன்னு சொன்னார். நம்ம மக்கள் இந்த இருக்கிறவங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க ஓட்டு போட்டாங்க, நம்பி ஓட்டு போட்டாங்க. ஸ்டாலின் சொன்னாரு, ஆட்சிக்கு வந்தா கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னார். இது வரைக்கும் ஏதாவது கொடுத்துருக்கிறானா? கொடுக்கல, கொடுக்கல. ஒரு சாதாரண 100 ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் கூட கொடுக்க முடியாத ஒரு ஆட்சி இந்த ஸ்டாலினுடைய அரசு. நீங்க நன்றாக சிந்தித்து பார்க்கணும். நன்றாக சிந்தித்து பார்த்தா தான் தெரியும் இந்த ஆட்சியினுடைய அலங்கோலங்களை தெரியும். 1000 ரூபாய் கொடுத்துட்டு மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டாங்க, சொத்து வரியை வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க, தண்ணீர் வரியை உயர்த்திட்டாங்க.
எல்லா வரியும் வீட்டுக்கு அனுமதி பெற வேண்டும் என்றால், கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி பெற வேண்டும் என்றால் அதையும் உயர்த்தி விட்டார்கள். எல்லாத்தையும் உயர்த்தி ஏழையினுடைய வயிற்றில் அடிச்சு அந்த பணத்தை எடுத்து 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு சுகுமார் போன்றவர்கள் இங்கே பேசியவர்கள் எல்லாமே என்ன கோரிக்கை வைத்தார்கள் சொன்னால், இந்த கீரணத்தம் ஒரு கிராம ஊராட்சியாக இருக்கிறது, நல்ல வளர்ச்சி அடைந்த ஊராட்சியாக இருக்கிறது. சுகுமார் ஏற்கனவே இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். அவருடைய பணி சிறப்பாக இங்கே நடைபெற்றதன் காரணமாக தான் இன்றைக்கு இங்கே எல்லாம் மிகப்பெரிய அளவில் IT company வந்திருக்குது. அப்ப அவர் சிறப்பாக பணியாற்றுறது தப்பா? அவர் சிறப்பாக பணியாற்றினால சாலை வசதி, சாக்கடை வசதி, ரோடு வசதி, தெருவிளக்கு வசதி, அடிப்படை வசதிகள் அனைத்தும் கொடுத்ததனால் நம்முடைய தமிழகத்தினுடைய அரசு அன்றைக்கு இருந்த அண்ணன் edapadiyar இடத்துல, புரட்சி தலைவி அம்மா இடத்துல, நம்முடைய மாண்பு அமைச்சர் பெருமக்களிடத்துல சொல்லி தேவையான அடிப்படை வசதிகளை பெற்றதனால்தான் இன்றைக்கு இந்த நிறுவனம் எல்லாம் ஐடி கம்பெனிகள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆகவே IT company வந்ததுனால வருமானம் இந்த பஞ்சாயத்து கூடுதலா இருக்குது. 60 கோடி இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் செலவழிக்க முடியாம இருக்கிறதுனா அவன் எப்படி நிர்வாகம் பண்ணியிருப்பான், எப்படி அவருக்கு இந்திய அளவில் விருது கொடுத்திருப்பாங்க? மக்கள் எதுக்காக வரி கட்டுறாங்க? மக்கள் தேவை செய்யறதுக்கு தான் வரி கட்டுறாங்க. இன்னும் வேண்டிய அடிப்படை வசதிகளை ஒரு மாநகராட்சி நிர்வாகத்தில் இருப்பது போல ஏன் ஒரு கிராம பஞ்சாயத்தில் செய்திருக்க முடியாதா? அதற்காக சிறப்பு திட்டத்தை தீட்டி மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலே அனுமதி பெற்று வேண்டிய வசதிகளை கொடுத்து அந்த பணத்தை தீர்த்திருந்தால் இன்றைக்கு இருக்கிற மாநகராட்சி, கோவை மாநகராட்சியில் இருக்கிற நிர்வாகம் இந்த கீரணத்த ஊராட்சியை மாநகராட்சியை இணைப்பதற்கு முன் வந்திருக்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை. இப்படி நீங்க போய் இன்னைக்கு 100 நாள் வேலை, இன்னைக்கு மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 10-12,000 பேர் இந்த ஊராட்சியில இருப்பாங்க இல்லையா? 12,000 பேர்ல ஒரு 4,000 பேர் அடித்தட்டில் இருக்கிற மக்கள் இருப்பார்கள், ஏழை மக்கள், 100 நாள் வேலைக்கு செல்கிறவர்கள், சாதாரண வீடு கூரை வீட்டில் இருக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் மாநகராட்சியோடு இணைத்து விட்டால் மத்திய அரசாங்கம் கொடுக்கிற வீட்டு வசதி திட்டங்கள் இந்த பகுதிக்கு வராது. வேற குடிசை மாற்று வாரியத்தின் மூலமா தான் வீடு கட்டுவான். சாதாரண PMAY வரல திட்டம் வராது, வீடு கட்ட முடியாது. குடிநீர் கட்டணம் 60 ரூபா வாங்கினா 150 ரூபாய்க்கு மேல உயர்த்திடுவான், மாசம் மாசம் கட்டணும். வீட்டு வரியை பல மடங்கு உயர்த்தி விடுவான், சொத்து வரியை உயர்த்துவான், குப்பைக்கு கூட நீங்க வரி கட்டணும். இதனால்தான் ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதனோடு விவசாய பெருங்குடி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த நோக்கத்துல தான் இந்த நகராட்சியை, இந்த கீரணத்தம் ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு உங்கள் எழுச்சியான போராட்டத்தின் மூலமாக, உங்களுடைய கடுமையான எதிர்ப்பின் மூலமாக இந்த அரசு கண்டிப்பாக அதை கைவிடுகிற வரையில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், உங்க இங்க இருக்கிற மேடையில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் எல்லோரும் இணைந்து கண்டிப்பாக போராட்டி உங்களுடைய எண்ணத்தை கண்டிப்பாக செய்து முடித்து தருவார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, மாநகராட்சியோடு இணைப்பதற்காக ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையன் ஒரு கேள்வியை வைக்கிறார். மாநகராட்சியோடு பகுதியோடு நகராட்சியோடு கிராம பஞ்சாயத்து இணைக்கக்கூடாது, பொதுமக்களிடத்திலிருந்து எதிர்ப்பு வருகிறது, மக்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று கேள்வியை கேட்கிற பொழுது அந்த நகராட்சியினுடைய நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்லுகிறார், கண்டிப்பாக மக்கள் கருத்தை கேட்போம், எதிர்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கைவிட்டுடுவோம் என்று சொல்லுகிறார். இந்த துறையினுடைய செயலாளரை என்னுடைய பகுதியில சிக்கதாசம்பாளையம் ஊராட்சியை நான் மேட்டுப்பாளையம் நகராட்சியோடு இணைக்கிறார்கள் என்று சொல்லி நான் தலைமை செயலாளரையும் சந்தித்தேன், துறையினுடைய செயலாளர் திரு கார்த்திகேயனையும் சந்தித்தேன். நீங்கள் முழுமையாக சேர்க்கக்கூடாது, நகரை ஒட்டி இருக்கிற பகுதியில் மட்டும் சேருங்கள் என்று சொன்னுடன் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே இந்த எதிர்ப்பு, எங்கே நீங்கள் காட்டுகிற எதிர்ப்பு கோட்டையில் இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அந்த துறையினுடைய அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக போய் சேர்ந்தால் கண்டிப்பாக அதை கைவிடுவார்கள். ஆகவே 6 மாத காலம் இல்ல 6 வார காலம் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 6 மாத கால அவகாசத்தில் நீங்கள் எவ்வளவு புகார் மனுவை அனுப்ப முடியுமோ அனுப்பி கொண்டே இருங்கள். உங்களுக்கு பக்கலபமாக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கண்டிப்பாக இருப்பார். நாம் எல்லோரும் கோயம்புத்தூர்ல இருக்கிற 9 சட்டமன்ற உறுப்பினர்களும் இப்படிப்பட்ட இந்த அரசினுடைய தவறான நடவடிக்கை அரசு எடுக்கிற பொழுது கண்டிப்பாக அதை எதிர்த்து போராடக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்போம். அதனால தைரியமா நீங்க எல்லாம் வீட்டுக்கு போல, சாப்பிட்டு தைரியமா போலாம். கண்டிப்பா இப்ப ஒண்ணு தேர்தல் நடக்க போறதில்லை. இவர்கள் இணைத்தாலும் 2026 வரைக்கும் இவங்க தேர்தல் நடத்த போறதே இல்ல, முடியாது. ஊராட்சி தேர்தல் உடனடியாக இவங்க நடத்திருக்க வேண்டும், முடிந்து விட்டது.
மறுக்கிறார்கள். ஸ்பெஷல் ஆபீசரை நியமித்திருக்கிறாங்க. என்ன காரணம்? இப்போ தேர்தல் வச்சா சரிப்பட்டு வராது, அதன் மூலமாக பொது தேர்தல் பாதித்து விடும் என்பதற்காக தேர்தலை தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஆக இன்னும் ஒரு வருஷம் தான் பொது தேர்தல் வர இருக்கிறது. 2026 பொது தேர்தலில் இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினுடைய அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வராது. எழுதி வச்சுக்குங்க. ஆழமோடு பேசுகிறான் ஸ்டாலின். 2026 மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். ஆணவமாக பேசுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 2026 ஆட்சிக்கு வருவோம் சொல்லுகிறான். அவருடைய தங்கை கனிமொழியும் அதை சொல்லுகிறாள், ஆணவமாக சொல்லுகிறார்கள். ஆணவக்காரெல்லாம் அழிந்ததுதான் வரலாறு. ஆகவே இன்றைக்கு மக்கள் மௌனமாக இருக்கிறார்கள். 4 ஆண்டு காலத்திலே எதுவுமே நடக்கவில்லை, எந்த திட்டமும் இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. 1000 ரூபாய் மட்டும் கிடைத்திருக்கிறது ஓட்ட பஸ்ல பயணம். அது இங்க இருந்து கீரணத்திலிருந்து சரவணம்பட்டி வரைக்கும் போறதுக்கு தான் இந்த பஸ். என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஆகவே மக்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து விட்டு மக்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தினால் இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கும். இன்னைக்கு நான் ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே புரட்சி தலைவர் பிறந்த நாள், அதோடு மகனான ஆட்சியோடு இணைக்காமல் இருக்க வேண்டும் இந்த கீரணத்தம் என்பது. ஆகவே கீரணத்தம் 2026 நடக்கிற பொது தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வராது. மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் edapadiyar தலைமையில் அமையும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க வேண்டும். உங்கள் எதிர்ப்பை காட்டுகிறமாக உங்களுடைய வாக்குகளை எல்லாம் இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து இந்த தொகுதியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக போட்டியிடுகிற அன்பு சகோதரர் அருண்குமார் வேண்டும், யார் வேண்டுமானாலும் வரலாம். அவர்களுக்கு வாக்களித்து வெற்றிடை செய்தால் கண்டிப்பா நீங்க ஊராட்சியாகவே தான் இருப்பீங்க. அதுல எந்த மாற்றம் கிடையாது. 2027 தான் உள்ளாட்சி தேர்தல் நடக்க. என்னடா இந்த செல்வராஜ் இப்படி பேசி போனோம்னு நினைக்கலாம். நிச்சயமா அதுதான் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இவனால தேர்தல் நடத்த முடியாது. அவன் கட்சிக்குள்ள 1000 பிரச்சனை உருவாக்கிடுச்சு. கம்யூனிஸ்ட்கார ஒரு பக்கம் பேசுறான், ஒரு பக்கம் திருமாவளவன் பேசுறான். எல்லோரும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற கூட்டணி கலையும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் edapadiyar தலைமையில மிகப்பெரிய அளவிலே கூட்டணி அமையும். மீண்டும் அண்ணன் edapadiyar தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவார். இன்னைக்கு நாம் முதல்வர் என்ப ஒரு திட்டம், குழந்தைகளுக்கெல்லாம் 1000 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு பட்டம் படிக்கிற மாணவனுக்கு ஒரு 3 வருஷம் கொடுத்தா 3 2 36,000 ரூபாய் கொடுப்பான். ஆனா நம்ம அம்மா ஒரு பெண் குழந்தைக்கு தாலிக்கு தங்கம் வழங்குற திட்டம் கொடுத்தாங்க. ஒரு பவுன் தங்கம் இன்னைக்கு என்ன விலை? 70,000 ரூபாய். ஒரு பவுன் 70,000 ரூபாய். கல்யாண உதவித்தொகை எவ்வளவு? 50,000 ரூபாய். ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு? 1,20,000 ரூபாய். அந்த குழந்தைக்கு லேப்டாப் வழங்குற திட்டம் ஒரு 25,000 ரூபாய். எவ்வளவு ஆச்சு? 1,55,000 ரூபாய் ஆச்சு. இந்த 1,55,000 ரூபாய் இல்ல, இவன் கொடுக்கிற 35,000 கழிங்க, மீதி எவ்வளவு இருக்குது? அர்ஜுன சொல்லு, நீ தான் கேட்கிற. 1.19, 1,19,000 இந்த அரசாங்கத்தால நீங்க இழந்திருக்கிறீங்க. யோசனை பண்ணி பார்க்கணும். ஏதோ உங்க குழந்தைக்கு நான் முதல்வர் திட்டத்தில் 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய திட்டமா சொல்லி இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர் சொல்லுகிறார்களே, அதனால் இந்த மக்கள், அடித்தட்டில் இருக்கிற மக்கள், பெண் குழந்தை பெற்றிருக்கிற மக்கள் 1,19,000 ரூபாய் இந்த அரசாங்கத்தாலே இழக்கிறீர்கள். இதெல்லாம் நீங்க கிடைக்கணும்னு சொன்னா அண்ணன் edapadiyar உக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும், வாய்ப்பளிக்க வேண்டும். இன்னைக்கு இங்க பெரிய லெவல்ல இன்னைக்கு ஒரு IT park 3 லட்சம் சதுர அடிக்கு நம்ம ஆட்சியில கட்டினதா ஸ்டாலின் வந்து திறந்துட்டு போயிருக்கிறான். அவன் தான் திறந்து போட்டுறான். நம்ம குழந்தைகள், பெண் பிளஸ் 2 படிக்கிற குழந்தைகளுக்கு, பிளஸ் 2 படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த லேப்டாப், கம்ப்யூட்டர் லேப்டாப் கொடுத்ததுனால சாதாரண குடிசை வீட்டில் இருந்த பொண்ணு கூட அதை நல்ல முறையிலே பயன்படுத்தி பட்டதாரியாகி இன்றைக்கு நிறைய பேர் ஐடில பார்க்கல வேலையில் இருக்கிறாங்கன்னா அதற்கு வித்திட்டது யார்? நம்ம அம்மா. அதனால் தயவு செஞ்சு நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், இந்த அரசு மக்கள் விரோதமான அரசு. எங்க பார்த்தாலும் இளைஞர்கள் இன்றைக்கு போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் கஞ்சா விக்குது. பள்ளிக்கூடத்துல போனா சாக்லேட்ல வித்து பள்ளியில போற குழந்தைகளை போதைக்கு அடிமையாக்குற அரசு இந்த அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துல சகோதரி மானபங்கப்படுத்துற வழக்கை இங்க எல்லாரும் பேசினார்கள். அந்த வழக்கை இன்றைக்கு இருக்கிற கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு, காவல்துறையை வைத்திருக்கிற அந்த ஸ்டாலின் சரியான முறையிலே விசாரணை மேற்கொள்ள முடியாத காரணத்தினால நீதிமன்றத்திற்கு போய் 3 உயர் அதிகாரிகளை வைத்து விசாரிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே காவல்துறையை வைத்திருக்கிற ஸ்டாலின் ஒரு கையாலாகாத முதலமைச்சராக இருக்கிறார்.
இது யதார்த்தமான உண்மை. அப்படியே பொம்மை மாதிரி வருவார், நடக்கிறது பாத்தீங்களா, தவளை மாதிரி நடப்பார். அப்படியே வந்து நம்ம அண்ணாக்கு போயிருவாரு. அதுக்கு பின்னாடி இன்னைக்கு மன்னராட்சி நடப்பது போல சோழ மண்டலத்து ராஜா மாதிரி அவங்க அப்ப ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மாதிரி ஸ்டாலின், அவங்க அப்ப கருணாநிதி, அதுக்கு பின்னாடி ஸ்டாலின், அதுக்கு பின்னாடி உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு பின்னாடி அவன் பையன் பேர் என்ன, இன்பநிதி. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கனிமொழி, அவ்வளவு ஒரு பக்கம். எல்லாரும் திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம் இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்கார, உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரராக இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள் சொன்னால், தமிழ்நாட்டினுடைய சொத்தை சூறையாடி இருக்கிற குடும்பம், ஊழல்வாதியான குடும்பம், அந்த கருணாநிதியுடைய குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி குடும்பம், கனிமொழியினுடைய குடும்பம். ஆகவே இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். தலைகனத்தோடு ஆணவத்தோடு பேச்சு வருகிறவர்களுக்கு வருகிற 2026 தேர்தலில் நீங்கள் முற்றுப்புள்ளி வைத்து மீண்டும் ஏழைகளுக்காகவே பல திட்டங்களை தந்த அண்ணன் edapadiyar, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நம்ம தலைவர் சொன்னது மாதிரி, அதே போல இங்க அவிநாசி சாலையில கட்டியிருக்கிற பாலம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் இங்க சரவணம்பட்டியில ஒரு கேள்வி வந்துச்சு, துணை கேள்வி எந்திரிச்சு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இடத்துல கேட்கிறார். இந்த சரவணம்பட்டியில போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது, அந்த பாலம் உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா, என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு கேட்டா இந்த அமைச்சர் பொய்யே தான் சொல்றாரு, வாய் திறந்தாலே பொய்ய சொல்றாரு. அது அம்மா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே தெரியும், அது அப்படி IT park வந்திருக்கு, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னு சொல்லி அந்த நெரிச்சலான அந்த சாலையை உயர்மட்ட பாலத்தை கட்டி நெரிச்சலை குறைக்க சொன்னால் அதற்கு சரியான பதிலை இந்த அமைச்சர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இந்த பகுதி சேர்க்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் எடப்பாடி ஒரு ஆட்சி காலத்தில் அரசாணை டிபிஆருக்கு போடப்பட்டது, தேர்தல் அறிவிக்கப்பட்டு வரல. நம்ம மாண்பு அமைச்சர் அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் கேட்கிறார், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்படுத்த முடியுமா என்று கேட்கிற பொழுது அந்த அமைச்சர் துரைமுருகன், அப்படி ஒரு திட்டம் இருக்கா, எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, சமாளிச்சு நான் பரிசீலிக்கிறேன், ஆய்வு செய்கிறேன். அவர் ஜாலம் பாருங்க, ஒரு அரசாங்கத்துடைய சீனியர் அமைச்சர் ஒரு திட்டத்தை பற்றியே தெரியவில்லை என்று சொன்னால் இவர்கள் எப்படி மக்களுக்கு சேவை செய்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம அண்ணன் edapadiyar கிட்டத்தட்ட 1:40க்கு ஆரம்பிச்சார் சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு 1 மணி 40 நிமிஷம் பசி நேரத்தில் கொடுக்கிறார். எப்ப முடிச்சாரு? 4 மணி 40 நிமிஷம், 3 மணி நேரம் பேசினார்.
3 மணி நேரம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனை, நீட்டு பிரச்சனையானாலும், டங்ஸ்டன் பிரச்சனையானாலும் சரி, விலைவாசி ஆனாலும் சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனையானாலும் சரி, தேர்தல் இருக்கிற கொடுத்திருக்கிற வாக்குறுதி ஆனாலும் சரி, எதற்குமே அவர்களாலே பதில் சொல்ல முடியவில்லை. எல்லா அமைச்சரும் எந்திரிச்சு பார்த்தாரு, ஒன்னும் அடங்கல. ஜல்லிக்கட்டு காளை மாறி போய் நின்னாரு, தைரியமா பேசினாரு, எதற்குமே அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. புரட்சி தலைவி அம்மாவுக்கு இதே மாதிரி நிலைமை ஏற்பட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது சஸ்பெண்ட் செய்த பொழுது அம்மன் தன்னந்தனியாக போய் பேசினார். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edapadiyar மக்கள் பிரச்சனையை பேசினார். இல்ல பசிக்குதுன்னு சொன்னாங்க. அவர் ஒரே வார்த்தை கேட்டாரு, ஓட்டு கேட்கிறப்ப பசிக்கலையா உங்களுக்கு எல்லாம்? மக்கள் பிரச்சனை பேசினதா பசிக்குதா அப்படின்னு கேட்டாரு. எல்லாம் வாயை பொத்துட்டு உட்கார்ந்துட்டாங்க. அதனால மக்கள் நலனில் அக்கறை இருக்கிற கட்சி அண்ணா திமுக, அதனுடைய தலைவர் அண்ணன் edapadiyar. ஆகவே உங்களை பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்கிறோம், தயவு செஞ்சு இந்த விடியல் அரசு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்கள். இது என்ன பாரம்பரியமான மன்னர் ஆட்சியா நடக்குதுங்க? ஒரு ஜனநாயக நீதியாக நடக்கிற ஆட்சியில் மக்களுக்காக உழைக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவராக இருக்கிற அண்ணன் edapadiyar ஐ மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகுங்கள், ஆக்குங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து உரையாற்றுகிற அந்த நல்ல வாய்ப்பை தந்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் சுகுமார், அவர் உறுதுணையாக இருந்திருக்கிற கழகத்தினுடைய நிர்வாகிகள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் PRG Arunkumar ஆகியோருக்கு நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி மீண்டும் நம்பிக்கையோடு சொல்லுகிறோம், தைரியமாக நம்பிக்கையோடு செல்லுங்கள். இந்த ஊராட்சி மாநகராட்சியோடு இணையாது. அப்படி இணைக்கக்கூடிய காலம் வருமானால் அது அடுத்த தேர்தலுக்கு பின்னால் தான் நடக்கும். அடுத்த தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அண்ணா திமுக வெற்றியடையும். வெற்றியடையக்கூடிய கை உங்களிடத்திலே இருக்கிறது. அந்த வாக்கு வங்கியை பயன்படுத்தி வெற்றியடை செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.